சார், இந்த போதைப் பொருள் சார்ந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம் சார். இந்த போதைப் பொருள் வழக்கு பற்றி இடையில ஒரு சின்ன பிரேக் விழுந்த மாதிரி இருக்குது. ஏன்னா நிறைய பேர் சிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருந்தது. ஸ்ரீகாந்த் கிருஷ்ணாவை தவிர்த்து வேறு யாருமே அதுக்கப்புறம் மாட்டலை. ஆனால் இது ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்குது, இதில் நிறைய பேர் மாட்டுவாங்க, அதுவும் சினிமா பிரபலங்கள் நிறைய பேர் மாட்ட வாய்ப்பு இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இது எப்படி சார் போயிட்டுருக்கு?
நீங்கள் ஆண்களை கேட்குறீங்களா பெண்களை கேட்குறீங்களா?
அச்சோ, ஆண்கள் தான் நிறையா சிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்புறம் நீங்கள் ஒல்லி குண்டு நடிகைலாம் சொன்னீங்க, அவங்கள பற்றியும் எதுவும் தகவல் எதுவும் வரல.
நான் இப்போ வரைக்கும் மாட்டின நடிகைகளை நான் வந்து பாட்டாலேயே விளக்குறேன்.
ஆ, பாட்டா?
ஆமாம், ஒரு நடிகை, முக்கியமான நடிகை,
ம்
அந்த அம்மாவோட பாட்டு வந்து பம்பர கண்ணாலே பச்சை குத்தி வந்தாலே,
ம் அச்சோ, பச்சை தண்ணி பற்றி கிச்சு தில்லேலே.
அந்த அதே தான்.
ஓ ஓ
அதாச்சா.
சரி, குண்டு நடிகை.
அடுத்தது வந்து அது குண்டு நடிகை மாட்டிக்கிச்சு, கம்ப்ளீட்டாக மாட்டிக்கிச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் இந்த நட போதுமா இன்னும் கொஞ்சம் வேணுமா,
அச்சோ, முத்தமலை இங்கு கொட்டி தீராதோவா? சரி.
முல்லை நிலம் இங்கு பற்றி எரியாதோ, தம் தர தம் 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 தம், ஒல்லி நடிகை.
அச்சோ, ஆ, ஒல்லி நடிகை. ஆஹா.
அதுக்கப்புறம் கண் பேசும் வார்த்தைகள் தெரிவதில்லை, காத்திருந்தால் அது முடிவதில்லை,
ம் ம் தேவதையை கண்டேன். ஓ சரி.
அது. அதுக்கப்புறம் வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. ஸோ இவங்கெல்லாம் இதில் பட்டியலில் இருக்காங்களா?
இவங்க 4 பேரும் இருக்காங்க இந்த பட்டியலில்.
அச்சோ, இப்போ எப்படி சார் ஆண்களை கொண்டு போய் பரிசோதனை பண்ண மாதிரி இவங்களையும் பரிசோதனை கலைப்பாங்களா?
கண்டிப்பாக இருப்பாங்க. இதில் என்னென்னா பிரசாத், கெவின், பிரதீப், ஜான். ஜான் வந்து கானா.
கானா. ம்
இவர் தான் இன்டர்நேஷ்னல் ஸ்மக்லிங் ரேக்கெட்டுக்குள்ளே இந்த தாவூத் இப்ராஹிம்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோடெல்லாம் கனெக்ஷன் வச்சு கொக்கைன் வந்து டிரைவ் பண்ணி கொடுக்குறவர் ஜானு.
ம் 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 ம்
ஜான் வந்து பிரசாத்து, கெவின்னு, பிரதீப் இவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்குறாருங்க.
ம்
இதில் வந்து பிரசாத் தான் மெயின் பார்ட்டி ஹோல்டரு, கெவின் வந்து பிம்பு,
ம்
பொண்ணு சப்ளை பண்ணுறவர், பிரதீப் வந்து லயோலா காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, நம்ம பிஜேபிக்காரர் ஒருத்தருக்கு தலைவருக்கு ரொம்ப வினோஜ் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர் இவர்.
ம் ம் ம்
இவங்க எல்லாரையும் வந்து மொத்தம் 6 நாள் கஸ்டடி.
ம்.
அதனால தான் நமக்கு நியூஸே வரல.
ஓ, விசாரணை தீவிரமாக நடந்துட்டு இருந்திருக்கு.
விசாரணை தீவிரமாக நடந்திருக்கு.
ம் ம்.
தீவிரமாக நடந்ததில் மாட்டிய பெண் பிரபலங்கள் மட்டும் இவ்வளோ பேர்,
4 பேர் இப்போ இருக்காங்க.
4 பேர் இருக்காங்க. நான் மாட்டிய பெண் பிரபலங்கள் 4 பேரும் இப்போ வந்து
ஆஹா.
வந்து விசாரணைக்குள்ளாயிருக்காங்க. இனிமேல் பட்டு இவங்களை கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அதாவது கான்செப்ட் என்னென்னா, பிரசாத் வந்து பார்ட்டி நடத்துவார்.
ம்.
அந்த பார்ட்டிக்கு வந்து நிறைய செலவாகும்.
ம்.
இந்த பார்ட்டிகளுக்கு நடிகர் நடிகைகள்லாம் கூப்பிட்டு பேண்டு கீண்டு வச்சா தானே பார்ட்டிக்கு வந்து களை கட்டும்.
Costly party.
Costly party எல்லாமே அந்த பீச் ரிசார்ட்ஸில் தான் நடக்கும்.
ம். ம்.
அது வந்து ஒரு 5 ஸ்டார் ரேஞ்ச் இருந்தால் தானே இந்த நடிகைலாம் வருவாங்க.
வருவாங்க. ம். ம்.
இந்த நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா அப்படின்னு நடக்கணும்ல அங்கே.
ம். ம். ம்.
அதுக்கு வந்து கொஞ்சம் இதுவாகும்.
ம்ஹ்ம்.
அப்போது அவங்களுக்கு வந்து இதை பழக்கி விட்டுறாங்க.
ம். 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 ம்.
பழக்கி விட்டுட்டு இவங்க வர்றாங்கன்னா ஒரு டீம் வரும்.
ஓகே.
இவங்களை தேடி ஒரு டீம் வரும். அந்த டீமையும் வச்சுக்கிட்டு இந்த நடிகைகளையும் வச்சுக்கிட்டு பண்ணுறது. அதுக்கப்புறம் இவங்க இந்த நடிகைகள் பழக்கமான உடனே இவங்களுக்கு வீட்டுக்கு போய் கொக்கைன் கொடுக்குறது.
ஓ! சப்ளை போகுது. வீட்டுக்கே.
வீட்டுக்கே Home delivery.
ஹோம் டெலிவரி. ம். ம்.
குந்தவையா? குந்தவை வந்து கொக்கைன் குந்தவை,
சார், யானையெல்லாம் இப்போ கோயிலுக்கு தானமா குடுத்துருக்காங்களே சார்.
கொக்கைன் குந்தவை தான் குந்தவை,
ஓ!
ரைட்டா? குந்தவை வந்து கொக்கைன் குந்தவை தான். மச்சான்ஸ் வந்து கிச்சான்ஸ் தான், சரியா?
ம். ம்ஹ்ம்.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலருன்னா இது கருப்பாக இருக்கிற கொக்கைன் தான் இந்த அம்மாவுக்கு பிடிச்ச கலரு, ரைட்டா?
புடிச்ச பொருளு.
பொருள்.
ம்.
இதுக்கு வந்து அரசியல்வாதிகளும் இதுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்க. இது ஒரு பெரிய நெட்வொர்க்காக இது பண்ணியிருக்காங்க இவனை.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இந்த 4 பேர் கஸ்டடியும் 6 நாள்ன்றது 5 நாளில் முடித்து அனுப்பிச்சிட்டாங்க ஜெயிலுக்கு, ரைட்டா?
ம். ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ம். ம்.
இவங்க மேலே எல்லார் மேலேயும் கொக்கைன் கேஸ் போட்டிருக்காங்க, கொக்கைன் சப்ளை கேஸ் போட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இவங்களுடைய வாட்ஸ்அப் இது, இவங்க பார்ட்டி நடத்தின விதம், எங்கெங்கே பார்ட்டி, என்னன்னைக்கு பார்ட்டி, எப்படி பார்ட்டி, அது ஒரு பயோடேட்டா மாதிரி.
ஓ! ம்ஹ்ம். ம். ம்.
30/5/2025 இங்கே பார்ட்டி, 30/6 அப்படின்ற மாதிரி ஷெட்யூல் போட்டு, வீக்லி ஷெட்யூல் போட்டு தான் வந்து பண்ணியிருக்காங்க.
ம். ஒரு ஷெட்யூல் போட்டு இது பண்ணியிருக்காங்க. ம். ம். ம்ஹ்ம்.
பிரசாத் வந்து இதில் நம்பர் 1 பிளேயர், அதிமுக ஐடி விங்கோட நிர்வாகி, அவர் வந்து நம்பர் 1 பிளேயரு.
ம். ம். ம்.
வினோஜோட ஃப்ரெண்டு பிரதீப், அவரும் நம்பர் 1 பிளேயரு. இதில் அண்ணன் கெவின் வந்து வீட்லேயே இம்மீடியட்டாக கேட்டால், இப்போது ஜான் கிட்டே கேட்டு வர்றதுக்குள்ளே லேட் ஆகிடும்.
ம்.
அதனால் இவர் வீட்லேயே வச்சுருந்துருக்கார். இவர் வீட்டிலேருந்து மட்டும் 10க்கும் மேற்பட்ட போதைப் பொருட்களை கைப்பற்றிருக்காங்க. இது இல்லாமல் இது நம்ம ஏற்கனவே என்னென்ன போதைப் பொருள், அதில் ஒன்று ஸ்டாம்ப்பு, ஒரு ஜிப்லாக் கவர்லாம் சொன்னோம்ல, அதெல்லாம் வந்து அண்ணன் கெவின் முடிச்சிட்டு பார்த்தா அதிர்ச்சிகரமாக இன்றைக்கி தான் முதல் முறையாக ஒரு தகவல் வருது.
இமிடியேட் சப்ளை குடுக்குறதுக்கு ம். ஜிப்லாக் கவரு. ம்.
மச்சான் நடிகை முன்னாடியே தெரியும், இந்த நடை போதுமா அதுவும் தெரியும். ஆனால் கண் பேசும் வார்த்தைகள் தெரிவதில்லை, காத்திருந்தால் அது புரிவதில்லை, இன்றைக்கி தான் தெரியும்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் இன்றைக்கி தான் தெரியும். ஸோ அதை வந்து நம்ம முதல் முறையாக நம்ம சேனலில் பிரேக் பண்ணுறோம். ரைட்டா? பேர் சொல்ல முடியும், அது ஒன்றும் பயம்லாம் கிடையாது.
ம், ம், ம்.
அவங்களாம் குற்ற விசாரணைக்கு உள்ளாக போகிறவங்க தான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
ஆனால் நமக்கு சொன்ன சோர்ஸோட ஐடென்டிட்டியை பாதுகாக்கிறதுக்காக, அந்த போலீஸ் சோர்ஸை பாதுகாக்கிறதுக்காக நம்ம அந்த பேர்களை சொல்லலை.
ம், ம். ம்ஹ்ம். முன்னால நீங்க சொல்லியிருந்தீங்க சார், ஒரு வாட்ஸ்அப் குரூப் வந்து இருந்திருக்கு. அந்த குரூப்ல நெறைய பேர் இருக்காங்க. இந்த குரூப்ல இவங்களும் இருந்திருக்காங்களா சார்?
இருந்திருக்காங்க, இவங்க எல்லாம் இருந்திருக்காங்க.
ம்ஹ்ம்.
அது இல்லாமல் நேற்று ஒரு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க ராயப்பேட்டாலேருந்து பயாஸ், இன்னொரு போதை கெவின் மாதிரி, பிரசாத் மாதிரி, பிரதீப் மாதிரி இன்னொரு போதை மருந்து சப்ளையர் பயாஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம், ம். ஓ! ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
இவன் வந்து மெயினாக யாருன்னா அந்த ஜிம் பாடி எக்ஸசைஸ் பண்ணுறாங்க இல்லையா, Gym masters.
ஓகே. ம், ம்.
இவங்க வந்து ஜிம்லேயும் எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பாங்க, பிடின்னு சொல்லி பர்சனல் ட்ரைனிங் சொல்லிவிட்டு அவங்கவுங்க வீடுகளுக்கும் போய் எக்ஸசைஸ் சொல்லி கொடுப்பாரு.
ஓகே. ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அதில் ஒருத்தர் வந்து மூக்கா அழகிரி இருக்கார் இல்லையா, அவருடைய மகனுக்கு மகனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுத்தவர்.
ஓகே. ஆஹா.
அந்த அவருக்கு இந்த பயஸ் வந்து ரெகுலராக சப்ளை பண்ணியிருக்கார்,
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போது எப்படின்னா, இப்போது ஜிம்மில் பயிற்சி பெறுறாங்க, அதில் லேடிஸ் பயிற்சி பெறுறதும் உண்டு.
ம், ம்.
லேடிஸ்க்கு போய் இவங்க பர்சனல் ட்ரைனிங்காக பெரிய பெரிய தொழிலதிபர்களோட மனைவிகள் அவங்களுக்கு வந்து வீட்டில் போய் பயிற்சி தர்றதும் உண்டு.
ஓகே. ம், ம். ம், ம்.
இப்போது அங்கே வந்து இவங்க கொக்கைன் சப்ளை பண்ணுறாங்க, ஜிம்முலேயும் கொக்கைன் சப்ளை பண்ணுறாங்க.
அச்சோ! ஹெல்த் ஃபிட்னஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் குடுக்குற இடத்துல கொக்கைன் சப்ளை ஆகுது.
கொக்கைன் சப்ளை ஆகுது. அது இந்த பயஸ், இந்த பையன் ரூட்டு ஃபுல்லாக ஜிம் மாஸ்டர்ஸ் தான்.
ம்ஹ்ம். ம், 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 ம்.
நிறைய ஜிம் மாஸ்டர்ஸ் இதில் மாட்டோம்,
எல்லா ஊர்லயுமே அப்ப ஸ்ப்ரெட் ஆகியிருக்க வாய்ப்பு இருக்கு தானே சார்?
வாய்ப்பு இருக்குது. பெரிய பெரிய ஆட்கள் சென்னையில் தான் மெயினாக அந்த ஈசிஆரில் ஒரு ஜிம் இருக்குது.
ம், ம். ம், ம். ம்ஹ்ம்.
அதுதான் வந்து பெரிய பெரிய விஐபிக்களுடைய மீட்டிங் பாயிண்ட்டாக இருக்குது இன்றைக்கி வரைக்கும்.
ம்ஹ்ம்.
அந்த ஜிம்மிலேருந்து தான் எல்லாமே பறக்குது. அங்கேருந்து தான் அந்த ஃபயர்ஸ் வந்து எல்லாருக்குமே சப்ளை பண்ணுறான். அந்த பெண் தொழிலதிபர்களை கையில் ஹேண்டில் பண்ணி கையில் எடுத்து கொக்கைன் கொடுக்கும்போது அந்த பெண்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இவனோட வலையில் விழுறான்.
ம்.
இந்த ஜிம் மாஸ்டர் ஒருத்தன் சொன்ன இல்லையா, மூக்க அழகிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நெருக்கமானவன், அவனோட வலையில் வந்து எல்லோரும் விழுறாங்க.
ஓகே. ஆஹா. ம். ம்ஹ்ம்.
அவங்கள வந்து செக்ஷுவலாகவும் மிஸ்யூஸ் பண்ணுறான்
ம், ம், ம்ஹ்ம்.
இவன். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய தொழிலதிபர்களுடைய பசங்க, ஏன்னா இது ரொம்ப காஸ்ட்லியான ட்ரக்,
ம், ம், ம்.
இது வந்து சாதாரணமாக யாராலையும் வாங்க முடியாது அப்படின்றதுனால 11,000 12,000 கிராமுக்கு
ம், ம். கிராம். ம்ஹ்ம்.
கிராமுக்கு வாங்க முடியுன்றப்போ பெரிய பெரிய தொழிலதிபர்கள் தானே அதை வாங்க முடியும்.
ம்.
1 கிராம் 2 கிராம் 3 கிராம்னா அட் அ ஸ்ட்ரோக்கில் வந்து 2 கிராம்னா நான் இவ்வளோன்னு இருக்கும். போய் ஒன் டைம் யூஸ் பண்ணுவாங்க.
ஓ, ஒன் டைம் யூஸ் பண்ணுவாங்க.
3 கிராம் 4 கிராம் 5 கிராம்னு போகும்.
ஓகே.
அது 5 கிராம் போச்சுன்னா எவ்வளோ, 55,000 ரூபாய்.
ஓகே. ஓ! ஆஹா.
ஒன் டைம் யூஸ் பண்ணுறதுக்கு 1 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணுவாங்க. 10 கிராம் வரைக்கும் செலவு பண்ணுவாங்க.
ம்ஹ்ம், ம்ஹ்ம், ம்.
1 லட்ச ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்கும்? சாதாரண குடும்பத்தில் பிறந்தவனுக்கு எனக்கு இருக்குமா? இருக்காது.
இருக்காது. ம்.
மிகப்பெரிய தொழிலதிபர்களுக்கு தான் இருக்கும். இப்போ தொழிலதிபர்கள் பசங்க, ஊழல் அரசியல்வாதிகளுடைய பசங்க, ஐபிஎஸ் ஐஏஎஸோட பசங்க, பணக்கார பசங்க, இவங்க எல்லாமே வந்து ஈசிஆரில் ஒரு ஜிம் இருக்குது.
ம், ம். ம், ம், ம்.
அந்த ஜிம்மில் தான் இவங்களுடைய எல்லா மீட்டு.
மீட்டிங் ஸ்பாட்டு இந்த மாதிரி டிஸ்கஷனும் நடக்குது.
இந்த அஜய் வாண்டையார் வந்து ரெகுலராக அந்த ஜிம்மில் தான் இருப்பான்.
ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
அஜய் வாண்டையார், பிரசாத்தோட ஃப்ரெண்டு அஜய் வாண்டையார் வந்து ரெகுலராக அந்த ஜிம்மில் தான் இருப்பான். அந்த ஜிம்மில் வந்து பார்ட்டிகள் அரேஞ்ச் பண்ணுவாங்க. ஒரு 500 பீச் ரிசார்ட், பீச் பண்ணை வீடுகள் இருக்குது.
ம்ஹ்ம், ம்.
ஒரு பண்ணை வீட்டுக்கு பார்ட்டி நடக்குதுன்னா அன்றைக்கி 5000 ரூபாய் மாமூல் லோக்கல் போலீஸ் கொடுத்துருவாங்க. போலீஸ் தலையிடவே தலையிடாது. அங்கே நீங்கள் பாட்டு நடிக்கலாம்.
ம்ஹ்ம், ம்.
அதே மாதிரி மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய ஹோட்டலு, ஒரு ஹோட்டலில் வந்து ஒரு முன்னாள் போலீஸ் அதிகாரி சம்மந்தப்பட்ட ஒரு பார் இருக்குது.
ம்.
நீங்கள் இப்போ அலோ எஃப்எம் என்ன சொல்வீங்க, ரேடியோன்னு தானே சொல்வீங்க.
ஆமா.
அந்த பேர்லேயே இருக்கும் அது ஒரு பாரு. அதோட பாருக்கு பக்கத்துலேயே ஹோட்டலில் ரூம் இருக்கும்.
ஓ!
அங்கே இந்த சப்ளை இருக்குது.
ம். ம்ஹ்ம், ம்.
ரைட்டா? அது இல்லாமல் இந்த பிஜேபி பிரமுகர் பிரதீப்போட மாற்றாரு, அவருக்கு ஒரு ஹோட்டல் இருக்குது.
ம். ம்.
அந்த ஹோட்டல்லையும் இந்த விஷயங்கள் எல்லாமே நடைபெறும்.
ம்ஹ்ம்.
அப்போ பண்ணை வீடு, மவுண்ட் ரோடு ஹோட்டலு, நம்ம இந்த கணக்குலேயே 2 வந்துருச்சு.
ம்ஹ்ம். ம்.
அது இல்லாமல் 2-3 பாரு, சரக்கு கொஞ்சம் பிகினிங் வந்து இப்போது சாப்பிட்றதுக்கு முன்னாடி அப்பிடைட்டுக்காக சிக்கன் ஐட்டம்லாம் சாப்பிடுவாங்களே, அந்த மாதிரி கொக்கைன் அடிக்கிறதுக்கு முன்னாடி அப்பிடைட்டுக்காக சரக்கு அடிப்பாங்க.
ம்ஹ்ம். ஓகே. ஆ. ஓ! அதெல்லாம் கம்மி தான்.
சரக்கு கம்மி, அது ஒரு குவார்ட்டர் அடிக்கும்போது லைட்டாக ஏறும்.
ம். ம்ஹ்ம்.
அதோடு சேர்த்து அப்படி ஒன்று ஏற்றுனாங்கன்னா சொர்க்கலோகம், சிவலோகத்துக்கு போயிடுவாங்க.
ம், சிவலோகத்துக்கு. ம்ஹ்ம்.
அந்த மாதிரி இந்த பழக்கம் வந்து எல்லா பக்கத்துலேயும் இருக்குது. அது வந்து தமிழ் சினிமா உலகத்தில் ரொம்ப மோசமாக இருக்குது.
ம், ம், ம்.
இப்போ 4 பெண்கள் லிஸ்ட்டு வந்திருக்கு. இன்னும் நிறைய பெண்கள் லிஸ்ட்டு வரப்போகுது.
இப்போ எப்படி சார் இவங்களையும் வந்து அந்த சோதனைக்கு அழைப்பாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க.
ஆயிப்பாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க.
இப்போ அந்த 45 நாளைக்குள்ளே இருந்தால் தானே சார் அது தெரியும்?
அது பிரச்சனை இல்லை. இவங்களுடைய வாட்ஸ்அப் கால்களுக்குள்ளே இருக்காங்கல்ல, வாட்ஸ்அப் லிஸ்ட்டில் தானே இவங்க இருக்காங்க.
ஓ! அந்த லிஸ்ட்லேயே. ஆஹா, ஆஹா. ஓ! ஓ!
வாட்ஸ்அப் மெசேஜஸ் இருக்குல்ல, அதை இவங்க அழிச்சாலும் அவங்க ரிட்ரீவல் சாஃப்ட்வேர் போட்டு எடுத்துருவாங்கல்ல போலீஸு.
அந்த ரெக்கார்டே போதுமானது. ம், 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 ம்.
இது ஒரு ஜாயின்ட் கமிஷனர் லெவலில் ஒரு பெரிய டீம் போட்டு சென்னை நகர கமிஷனர் ஆப்ரேட் பண்ணுறாரு. அது பிரம்மாண்டமாக போயிட்டுருக்குது.
ம்ஹ்ஹ்ம். ஏன்னா கடந்த சில நாட்களாக அந்த அஜித்குமார் மரணம் பற்றி தான் எல்லா ஊடகங்களும் பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த சைடு போன உடனே இந்த போதைப்பொருள் வழக்கு வந்து அப்படியே அமைதியாயிடுச்சு, அவ்வளோதான் போல அப்படின்னு தான் மக்கள் எல்லாம் நினச்சிருந்தாங்க. 2 பேருக்கு மேலே யாரும் அரெஸ்ட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தாங்க. ஆனால் நீங்கள் கொடுக்குற அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு மல்லிகை லிஸ்ட் மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்கு.
அஜித்குமார் மரணத்துக்கு விசாரித்த மேஜிஸ்ட்ரேட்டை வந்து நாளைக்கு அறிக்கை கொடுக்குறாரு.
ம்.
அதுக்கப்புறம் அஜித்குமார் வழக்கு மறுபடியும் பரபரப்பாகும். அந்த நிக்கிதா மேலே வந்து துறை ரீதியான நடவடிக்கைகளுக்கு தமிழக அரசு தயாராகிட்டுருக்கு.
ம்ஹ்ம்.
ஆனால் அந்த பொம்பளை மேலே ஏகப்பட்ட புகார்கள் இருக்குது.
ம்.
அந்த புகார்கள் மீது நடவடிக்கை என்னன்றது இது வரைக்கும் முடிவாகலை.
ம்.
அதுக்கான விஷயங்களுக்காக
இன்னைக்கு கூட கேஷுவலாக காலேஜுக்கே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தகவல் வருது சார்.
அதெல்லாம் துறை ரீதியான நடவடிக்கைகள்லாம் வருது அந்த அம்மா மேலே.
ம். ம்ஹ்ம், ம்ஹ்ம்.
தெரியல, எனக்கு காலேஜ் போனாங்களா நான் வெரிஃபை பண்ணல, போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள் வருது.
ம்ஹ்ம்.
But she subjected to departmental action அது வருது அவன் மேலே.
ம்ஹ்ம்.
அது மாதிரி அந்த பொண்ணு மேலே நெகட்டிவாக தான் இருக்குது கவர்மெண்ட்டு.
ம்ஹ்ம்.
அதுக்கான நடவடிக்கைகள் எடுத்தால் தான் வந்து அந்த பொண்ணு மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா கவர்மெண்ட்டுக்கு மேலே கோபம் வரும் பப்ளிக்குக்கு.
ம், ம். ஆமாம். ம்.
அந்த அளவுக்கான நிலவரம் தான் நிக்கிதா விஷயத்துலேயும் அஜித் விஷயத்துலேயும் இருக்குது. அது ஃபர்தராக அந்த நீதிபதியுடைய அறிக்கை இருக்கு இல்லையா, அவர் நிக்கிதாவையும் விசாரிச்சிருக்காரு.
ம், ம், ம். அதை பொறுத்து.
நிக்கிதா கொடுத்த புகார் உண்மையாக பொய்யான்றதை நீதிபதி என்ன சொல்கிறாரு அப்படின்றத, நிக்கிதா வந்து இவ்வளோ சவரன் காணும்னு சொல்லியிருக்கு, அந்த புகார் உண்மையாக பொய்யான்றதை வந்து நீதிபதி என்ன ரிசல்ட் கொடுக்குறாரு அவர் விசாரிச்சுட்டு அப்படின்றது தான்.
ம். ம்ஹ்ம். ம், ம், ம். ம்ஹ்ம்.
அந்த டிஎஸ்பி சண்முக சுந்தரம் அவர் வந்துட்டு விசாரணைக்கு ஆஜராகிட்டு மீடியாக்கள் பேட்டி எடுக்கும்போது அவசரப்பட்டு ஷேர் ஆட்டோவை நிறுத்தி பெண்கள் நிறைஞ்சிருந்த ஷேர் ஆட்டோவில் நின்றுக்கிட்டே போகிறார் அவர்.
ம், ம்.
அந்தளவுக்கு யோகியனாக இருக்கிறவர் எதுக்கு அடிக்கணும்?
ம், ம்.
பயந்து ஓடுறாரு. எதுக்கு அடிக்கணும், ஒரு உயிரை கொல்லணும்.
ம்.
அது மாதிரி இந்த ஒரு உயிர் வந்து இவங்களுக்கு வெள்ளமாச்சு. அதுக்கான போன உயிர் திரும்ப வராது.
போன உயிர் திரும்ப வராது.
நிகிதா மாதிரி பல நிகிதாக்கள் உருவாவாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டடாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் இருப்பாங்க. அதோட விளைவுகள் என்ன அப்படின்றது வந்து அது சட்ட ரீதியாக போகுதுன்னா நாளைக்கு சிபிஐ விசாரணைக்குள்ளே போனால் கூட
ம்ஹ்ம்.
நீதிமன்றம் நடத்திய விசாரணையில் அதில் நீதிபதி அளிக்கக்கூடிய ரிப்போர்ட் என்பது மிக முக்கியமானதாக இருக்கும்.
ம், ம்.
அந்த ரிப்போர்ட்டுக்காக நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அது வந்தோடனே நம்ம திரும்பவும் நம்ம சேனல் உட்காந்து பேசுவோம். ஆனால் அதை தாண்டி இந்த போதைப்பொருள் வழக்கில் பெரிய அளவுக்கான சர்க்கிள் வந்து இன்வால்வ்டு, பெரிய பெரிய ஆட்களுடைய இது இன்வால்வ்டு. நீங்கள் ஒரு ஐஏஎஸ் தானே பார்த்தோம், ஒரு ஐபிஎஸ்ஸு இல்லை 2 ஐபிஎஸ் 3 ஐபிஎஸ் தானே பார்த்தோம் நிக்கிதா மேட்டரில்.
ம், ம். ம்ஹ்ம்.
இதில் வந்து நூற்றுக்கணக்கான ஐபிஎஸ் ஐஏஎஸ் வருவாங்க போதையில்.
ம், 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 ம். ம்ஹ்ம்.
அது இல்லாமல் திரை பிரபலங்கள் இவங்களும் உள்ளே வருவாங்க. இந்த பாட்டுக்கெல்லாம் பாடணும் இல்லையா, அந்த நடிகைகளும் உள்ளே வருவாங்க.
ம்.
விசாரணை வந்து களை கட்டும். சாதாரணமாக ஃப்ரீ ஷோ மாதிரி எல்லோரும் போயிட்டு இந்த அம்மாலாம் லாக்கப்பில் உட்காந்து விசாரணைக்கு உள்ளாகிறத வந்து நம்ம பார்க்கலாம்.
ம்ஹ்ம், ம்.
அந்த காலம் வெகு தொலைவில் இல்லை. விரைவில் வெள்ளித்திரையில் இந்த நடிகைகளின் குத்தாட்டம் அரங்கேறும்.
தகவல்களுக்கு ரொம்ப நன்றி சார். தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.